வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss ஒரு வழியா பயங்கரமான ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, புயல் அடிச்சு ஓஞ்ச கதை. ஆனா அந்த புயலே வேலிடா ஏதாவது இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் இல்ல. டப்பா அருண் நடித்த டமக்கு டப்பா டான்ஸ் தான் வந்து நடந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஓரளவு நடிங்கடா, ரொம்ப நடிக்காதீங்க. பத்து ரூபாய்க்கு நடிக்க சொன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு கேவலமா நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. என்ன சொல்லி இவரை திட்டுறது, இல்ல என்ன சொல்லி இவரை கழுவி ஊத்துறதுன்றது நமக்கு தெரியல. ஆல்ரெடி நம்ம லைவ்ல பேசின அதே விஷயங்கள் தான் வந்து கண்டினியூ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்பதான் ஒரு வழியா இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்றதான். என்ன மாதிரியான பிரச்சனை, எதனால இது ஆரம்பிச்சது அப்படிங்கும் போது இப்ப இங்க என்ன நடக்குதுன்னா, மேனேஜ்மெண்ட் வந்து யூனியனை வந்து கண்ட்ரோல் பண்ற மாதிரி இல்ல, யூனியன்ல இருக்கவங்க தான் மேனேஜர் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ற மாதிரியும், அதாவது இவங்க வந்து எதிர்த்து பேசிட்டோம் அப்படின்னா இப்ப வெளியவுமே அது தப்பாயிடும், எப்படி ஒருத்தவங்களை வந்து கீழே வேலை செய்யறவங்க எப்படி இந்த அளவுக்கு பேசலாம் அப்படின்ற மாதிரியும், இது வந்து கோ ஒர்க்கர்ஸ் நினைச்சா என்ன வேணாலும் நடத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயங்களை எடுத்துட்டு அருண் ஆடின ஒரு கேவலமான சீப்பான ஸ்ட்ராட்டஜிக்கல் கேம் அப்படின்றதான் நான் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொன்னா அவ்வளவு கேவலமா இருந்தது. அது அவ்வளவு பக்கா நடிப்புன்றது தெரிஞ்சுது. சின்னதா ஒரு விஷயங்களை, அதாவது தன்னோட வன்மத்தை தீர்க்கிறதுக்காக இந்த யூனியன் பிரச்சனைன்ற ஒரு விஷயங்களை ஆரம்பிச்சு கேவலமா தன்னோட வன்மத்தை மட்டுமே கக்கி, அதாவது முத்துக்குமரன் மேல அவருக்கு இருக்கக்கூடிய முழுமையான ஒரு வன்மங்களை மட்டுமே கொட்டி தீர்க்கிறதுக்காக சுத்தி இருக்கக்கூடிய ஏழு பேர்களையும் சேர்த்து கொண்டு அந்த இடத்துல வந்து ஆடின ஒரு கேவலமான கேம்ல தான் இதுல வந்து நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஆஹ் அதாவது யூனியன் லீடர் யாரு அப்படின்னா பவி, கரெக்டா? சோ அப்ப அவங்க டெசிஷன் கூட நியூட்ரலா இருக்கு. அடுத்த கட்டம் டாஸ்க் ஆடணும் அப்படின்றத பாக்குறதுக்கு யோசிக்கிறாங்க. அந்த யூனியன்றத bigg boss குடுக்கலன்னா நீங்க ஏன் யூனியனா ஒரு லீடரை தேர்ந்தெடுக்கிறீங்க, இது இல்லாமலே நீங்க பாத்துருந்துக்கலாமேன்ற மாதிரியும் ஒரு கேள்வி கேக்குறாங்க. பட் மேனேஜ்மெண்டோட பவர்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இங்க மேனேஜ்மெண்ட்டை வந்து எந்த ஒரு டெசிஷனுமே எடுக்க கூடாது, எந்த ஒரு டெசிஷன் எடுத்தாலும் நாங்க வந்து அதை கட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாரும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன மாதிரியான நியாயமான கேம்? காலையில இருந்து இவ்வளவு நேரம் போயிட்டு இருக்கு. இவங்க என்ன கேம் ஆடினானுங்கன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க. Panchayat panchayat panchayat, Arun full and full வன்ம குடோனுங்க. அதை என்ன பேர் சொல்லி அழைக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு சீப்பான ஒரு கேமா தான் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த கட்டம் வந்து போக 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 என்ன அப்படின்னா மார்க் பண்றாங்க, மரியாதை கொடுக்க மாட்டாங்க. உனக்கு பாத் உனக்கு பாத்ரூம் வருது அப்படின்னா நீ என்ன பண்ணணும், நீ போகணும் கரெக்டா. இதே அருண் முத்துக்குமரன் வந்து சொடக்கு போட்டுட்டான், சொடக்கு போட்டு இங்க வா அப்படின்னு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னா யூனியன் லீடரை அப்படின்னு ட்ரிகர் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஃபர்ஸ்ட். அப்போ இங்க ஃபர்ஸ்ட் sathya பாத்ரூம் போயிட்டு வர இங்க ரயன் சுத்திக்கிட்டு இருக்காரு. அடுத்த கட்டம் இவர் வேணும்னே அதுக்காண்டியே போறார். சோ அங்க ஒரு மாக்கிங், கைய பின்னாடி கட்டிட்டு ஒரு விதமான நல்ல சைலண்ட் ட்ரிகரிங். இதான் இவரு மத்தவங்க சொல்றாங்க, அவங்க என்ன ட்ரிகர் பண்றாங்க, மார்க் பண்றாங்க அப்படின்ற மாதிரி.
சோ அப்ப என்ன ஆகுதுன்னா, பாத்ரூம் போயிட்டு வரேன், சீக்கிரம் போயிட்டு வாங்கன்றதா நம்ம எல்லாரும் வந்து ஒன்னா உட்காருங்க, அதுக்கப்புறமா இதை பேசிக்கலான்றதா அவங்களோட அவங்க டீசெண்டா இவர் பிரச்சனைய பண்ணணுன்றக்காக பண்ணதான். ஏன்னா முத்துவ சுத்தமா பிடிக்கல, முத்துவ அடிக்கணுன்றக்காண்டி மட்டுமே நடந்த ஒரு சம்பவம் தானே தாண்டி இதை நம்ம எவ்வளவு எக்ஸ்பிளேஷன் கொடுத்தாலும் சுத்தி சுத்தி அது எந்த இடத்துல வந்து நிக்குதுன்னா முத்து கிட்டதான் வந்து நிக்குது அப்படின்னே சொல்லலாம். சோ இப்ப இது என்ன ஆகுது, பாத்ரூம் போயிட்டு வாங்கன்னா அது எனக்கு தெரியாது, எனக்கு எப்ப முடியுமோ அப்பதான் நான் வர முடியும், பாத்ரூம்க்கு எவ்வளவு நேரம் ஆகும்ன்றதெல்லாம் நான் சொல்ல முடியுமா அப்படின்னு பேசுனது வந்து ரொம்ப சீப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் கேமா தான் நான் வந்து பார்த்தேன் அப்படின்னே சொல்லலாம். சோ கொஞ்ச நேரம் அது வந்து ரன் ஆகிக்கிட்டே இருக்குது. அப்படியே வந்து கான்வர்சேஷன் பில்ட் ஆகி பில்ட் ஆகி யூனியன் ஆபீஸ்ல எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நாங்கெல்லாம் இருந்தாதான் நாங்க இதை பண்ணுவோம் அப்படி இப்படின்னு என்னென்னலாமோ பேச ஆரம்பிக்காங்க. சோ இது இது கட்டங்கள் வந்து போக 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 அடுத்தது jacqueline வந்து ஒரு கேம் ஆடுவாங்க எப்பவுமே. நீங்க பண்றீங்களா அந்த மாக்கிங் ஒரு மாதிரி பேசுறீங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் சாட்டர்டே சண்டே எபிசோட்ல உங்களுக்கான பதில் கிடைக்கும்னா கிடைச்சிட்டு போகுது. எனக்கு என்ன பயமா, எனக்கெல்லாம் பயம் கிடையாது, நீங்க என்ன வேணா பேசுங்க, சாட்டர்டே சண்டே எபிசோட் வேணா பேசிக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. நீங்க யாருக்குமே பயப்படல. இது வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, தவளை தான் வாயில கேட்பேன், ஆமா நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், நான் எதுக்கு பயப்படும் அப்படின்ற ஒரு வார்த்தை. அப்ப இது சும்மாவே அவர் ஈகோ கிளாஷ் பண்ற மாதிரிதான் விஜய் சொல்றாரு. போன வாரம் முறைச்சதே அவருக்கு அவ்வளவு கோவம். இப்ப இவர் இவ்வளவு ஓப்பன் அப்பாவே இந்த ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காருன்றது ஈஸியான விஷயங்கள் இல்ல. இந்த வாரம் விஜேஎஸ் ரோஸ்ட வறுத்து பொறிச்சு எடுக்க போறாரு அப்படின்றதான் நான் வந்து ஃபீல் பண்றேன். சோ இந்த கான்வர்சேஷன் அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்கள் வந்து போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்மளோட முத்து வந்து ஒரு வழியா ஒரு டெசிஷன் கொடுக்குறாரு. ஆனா மேனேஜ்மெண்ட் இதுல இருந்து மாறவே இல்லை. அந்த மூணு ரெப்ரசன்டேட்டிவ் வேணும், அதுல ஒருத்தரை நாங்க சப்போஸ் அவர் கரெக்டா எங்களோட மெசேஜை கன்வே பண்ணல அப்படின்னா நாங்க திரும்ப அந்த ரெண்டு பேர்ல இருந்து ஒருத்தர் செலக்ட் பண்ணோம், இல்ல நீங்களும் எக்ஸ்ட்ரா ஆட்களை கொடுங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இந்த Ranav இருக்காரு பாருங்க, பக்கா ஃபேக்குன்றது உண்மையாவே சொல்றேன். இந்த வாரம் தான் நமக்கு தெரியுது. அருண் கூட அவ்வளவு கேவலமான ஒரு சொம்பு. ஏன் அப்படின்னா முத்து வந்து சொடக்கு போட்டு இங்க வாங்கன்னு ஆட்டிடியூட் காமிச்சிட்டா. அப்ப முத்து தான் சொடக்கு போடல, நான் சொடக்கு போட்டிருந்தேன்றதை எனக்கு குறும்படத்தை காமிச்சீங்கன்னா நானே இந்த ஷோ விட்டு வெளியேறேன். அப்படி இல்லைன்னா முத்து sathyaவையும் ராணவையும் வெளியே போக சொல்றீங்க அப்படின்னு கேட்காரு. பயங்கரமான ஒரு சபதம், பயங்கரமான ஒரு முடிவு அப்படின்றதுதான். ஆனா அருண் இதுல பல்கி அடிச்சிட்டார். ஏன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் ட்ரிகரிங் பண்ணார், இந்த மாதிரி சொடக்கு போட்டாரு கூப்பிட்டாரு. ஆனா இங்க முத்துக்கு சப்போர்ட்டா விஷால் பேசிட்டு இருக்காரு. சோ எல்லாமே நேர்மாறா இப்போ வந்து கேம்ல திரும்புது. அருணோட பிஹேவியர்ஸ் எல்லாருக்குமே இரிட்டேட்டிங் கொடுக்குது அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. அவரோட கேமுக்காக எல்லாருமே வந்து அந்த இடத்துல வந்து இது பண்ணிருக்காரு. இப்ப இந்த குரூப் டிஸ்கஷன் போகும்போதுமே யூனியன் லீடர் தானே மெயினா பேசுறோம். ஆனா இவர் தான் உட்கார்ந்து எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்காரு. இரிட்டேட்டிங்கா இருக்கு அவரோட ஃபேஸ பார்த்தாலே அப்படின்றது. அதாவது சாட்சினாவை பார்க்கும்போது நமக்கு எந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு இருந்ததோ முதல்ல, அதை விட மோசமான ஒரு வெறுப்பு அப்படின்றது இப்ப அருணை பார்க்கும்போது அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ஸை பார்க்கும்போது இருக்குது அப்படின்றதுதான். உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஒண்ணு விஜய் சவரையும் இப்ப அருண் ஓவர் கான்பிடென்ட்ல பேசியிருக்காரு. இந்த கான்பிடென்ட் எங்க இருந்து வருது, எதனால அப்படின்ற ஒரு பாயிண்ட். சேனலோட செல்ல புள்ளை அப்படின்றதுனால இந்த ஒரு திமிரா, இல்ல என்ன மாதிரியான ஒரு ஆட்டிடியூட்? எதுக்காக முத்து மேல தேவையில்லாத ஒரு பழி, அந்த பழிக்கு அவர் நியாயம் கேட்டோம் அப்படின்னா உடனே அதுல இருந்து பல்ட்டி அடிச்சு எனக்கு தெரியாது நீங்க வா அப்படின்னு அந்த அவங்க பேசுற விதமே. Manjari என்ன சொன்னாங்க, போக வேண்டாம் இங்க வாங்க அப்படின்னு நார்மலா சொன்னாங்க. ஆனா அருண் அங்க கன்வே பண்ணது இங்க வாங்க அப்படின்னு ஆட்டிடியூட். ரஞ்சித் வேஸ்ட். கேப்டன்ல இருந்து தூக்கி தூர எறிங்க அப்படின்றது ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒரு கேப்டனா எந்த இடத்துலயும் முடிவு எடுக்க முடியாத ஒருத்தரை கேப்டன் பதவி கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு அப்படின்றது. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ் தெரிவிச்சு.